கேள்வி வந்து ரொம்ப பரவலாக சோசியல் மீடியாவில் பலருடைய உள்ளத்தையும் கலக்கி இருக்கிற ஒரு சர்ச்சை, இலுமினாட்டி என்பதுதான் இப்போ அதனுடைய சர்ச்சை. இதை நான் வந்து உங்களுக்கு விளக்கம் சொல்ல வேண்டிய நிர்பந்தமே என்னன்னா, சரியான இஸ்லாமிய நம்பிக்கையில் இருக்கிற ஒருவன் இலுமினாட்டியை கண்டிப்பா எதிர்க்கணும். ஆனா இஸ்லாமிய நம்பிக்கையில இருக்கக்கூடிய இறைவன் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடியவனே அறியாமையின் காரணத்தினால இந்த இலுமினாட்டியின் மீது ஒரு வகையான பயத்தை வைத்திருக்கிறத பார்க்கிறோம். எந்த அளவிற்கு இலுமினாட்டின்னு சொன்னா இந்த ஒட்டுமொத்த உலகத்தையுமே கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் பேர், சைனா, அமெரிக்கா, ஐரோப்பியா, ரஷ்யா போன்ற முக்கியமான பகுதிகளில் இருந்து ஒரு ஆறாயிரம் பேர், பல கோடான கோடீஸ்வரர்கள், படித்த பட்டதாரிகள், விஞ்ஞானிகள், சீர்திருத்தவாதிகள் ஒன்று திரண்டு உட்கார்ந்து இந்த உலகம் எப்படி இயங்கணும்னு தீர்மானிச்சுக்கிட்டு இருக்கிறான். அவெல்லாம் யாரு? இலுமினாட்டிகள். அவங்க சிம்பல் என்ன? ஒத்த கண்ணு. ஒத்த கண் யாருக்கு இருக்கும்? தஜ்ஜாலுக்கு இருக்கும். அப்ப இவங்கெல்லாம் என்ன கொள்கை? தஜ்ஜாலுடைய கொள்கை. இந்த உலகத்துல எந்த பிரச்சனை வந்தாலும் காரணம் யாரு? தஜ்ஜால் காரணம். அந்த காரணத்துக்கு முக்கியமான ஆள் யாரு? இந்த ஆறாயிரம் இலுமினாட்டிகள் காரணம். இந்த இலுமினாட்டிகளுடைய சதியால் தான் உலகமே பல பிரச்சனையை சந்திக்குது. எந்த அளவுக்கு தெரியுமா? நான் ஆரம்பத்துல பேசி ரெண்டு கேள்விக்கு பதில் சொன்ன உடனே மைக்கு ரொம்ப தொண்டையை பிடிக்குது. நல்ல இதுக்கு யார் காரணங்கிறீங்க? இலுமினாட்டி தான் காரணம். என்னடா இப்படி லூசுத்தனமா பேசுறான்னு சொல்லக்கூடாது. வெயில் அரியலூர்ல ரொம்ப வெப்பமான, நான் சொல்லுங்க இலுமினாட்டி நம்புறாங்க. திடீர்னு வந்து ஃபேன் வச்சீங்க, ஏன்? இது இலுமினாட்டியின் சதி. இவ்வளவு நேரம் இல்லாத ஃபேன் எப்படி வந்து இப்படி நம்புறான். சில முஸ்லீம்கள் நம்புறாங்க. எப்படி ஏன் இப்படி நம்புறான்னா, இந்த இலுமினாட்டிங்கிறவங்களை பத்தி நம்புறான்ல, அதுல எழுதி வச்சிருக்கிறான், இந்த உலகத்தில் சுனாமி ஏற்பட்டதே, இந்த சுனாமி பேரலையை கடலுக்கு அடியிலிருந்து ஏற்படுத்தியவர்கள் இலுமினாட்டி எழுதி வச்சிருக்கிறான். இவன் என்ன பண்றான்? இருக்கும் இருக்கு இருக்கும். திடீர் புயல் இலுமினாட்டி இருக்கு இருக்கும். ஆகாய வெள்ளம் இலுமினாட்டி ஆ இருக்கு இருக்கும். ஏன் இப்படி நம்ப தூண்டுது? உடனே இது சொன்னோம் இவங்க எல்லாம் கம் நாட்டிகன்றாங்க. இது சரிதான்னா நீ ஒரு இலுமினாட்டி நம்பிக்கை கொண்டவன்றான். இதெல்லாம் தம் அவனு ஒண்ணும் விளங்காதவங்க, படிக்காதவங்க, நம்மள மாதிரி படிச்சவங்களுக்கு தெரியற மாதிரி இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுன்றாங்க. இப்படி சொல்றவன் ஆதாரம் காட்டணுமா இல்லையா? இந்த உலகத்தை இயக்குறானே, என்ன இயக்குறான், எப்படி இயக்குறான், இயக்கி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறான், அவன் நோக்கம் என்ன, அந்த நோக்கத்தை எத்தனை பேரை ஈர்த்து இருக்கிறான்னு காட்டு. இதானே, அது ஒண்ணுமே கிடையாது.
எப்படி நம்புறான்? உலகத்தை ஆறாயிரம் பேர் இயக்கிட்டு இருக்கிறான்னு நம்புறான். இவனுடைய நம்பிக்கை எல்லாமே முரண்பட்டதாகவே இருக்கும். எப்படின்னு கேட்டா, முதல்ல இந்த இலுமினாட்டின்னு இந்த உலகத்துல இருந்துச்சான்னு கேட்டா அதை நம்ம மறுக்கல, இருந்துச்சு. இலுமினாட்டினா என்னன்னா ஒரு குரூப், ஒரு குழுமம், சில கல்வி மேதைகள், படித்த பட்டதாரிகள், பணக்காரர்களை கொண்ட ஒரு குரூப். இது எப்படி புரிஞ்சுக்கலாம்னு கேட்டா, இந்தியாவுல ஆட்சியில இருக்கிறது யாரு? பிஜேபி. அவர்களை இயக்கிறது யாரு? ஆர் எஸ் எஸ் இல்லையா? இது மாதிரி ஒவ்வொரு பெரிய பக்குவம் அடைந்த முதிர்ச்சியுள்ள கட்சிகளுக்குமே அதை இயக்கிறதுக்குன்னு ஒரு குரூப் இருக்கும். எதனால? இந்த கட்சி வழி தவறிடக்கூடாது. நல்ல கட்சியும் அப்படி குரூப் வச்சிருப்பான், வழிகெட்டவனும் குரூப் வச்சிருப்பான். இப்ப நல்ல கட்சி என்ன செய்வான்? இது வழிகேட்டுக்கு போகக்கூடாதுன்னு அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு குரூப் இருக்கும். கெட்ட கட்சி இருக்கான்ல, இவன் நேர்வழி பெறக்கூடாதுன்னு கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருப்பான். இப்ப பிஜேபியுடைய ஆர் எஸ் எஸ் குரூப் இருக்கு, என்ன செய்யும்? இவங்க நல்லது செஞ்சிடக்கூடாது, அக்கிரமா கரெக்டா செய்யணும், அநியாயம் செய்யணும், அணிதான் செய்யணும், அநியாயம் கட்ட விழுத்து விடுகிற அடக்குமுறை செய்யணும், சேவை ஆ செய்யாத தடு. இதுக்குதான் ஆர் எஸ் எஸ் அவன் தான் இயக்கிட்டு இருப்பான். சரியா? இப்ப தௌஹீத் ஜமாத்துல வந்து நிர்வாகம் தானே இருக்கு, மாநில நிர்வாகம். ஏன் மேலாண்மை குழு தணிக்கை குழு இருக்குது? இவங்க வரவு செலவுல என்ன பண்றாங்க? ஏதாவது ஊழல் பண்றாங்களா, தப்பு செய்யறாங்களா, ஏதாவது கணக்கு வழக்க காட்டாம மறைச்சிட்டாங்களா, அல்லது பொருளாதாரத்தை தேக்கி வச்சுக்கிட்டு செலவழிக்காம இருக்கிறாங்களா? இதை கண்காணிக்கிறது தணிக்கை குழு, அதுதான் இயக்கும். அதே மாதிரி இவங்க கொள்கை வழியில பயணிக்கிறாங்களா, ட்ராக் மாறி போறாங்களான்னு இழுக்கி பிடிக்கும் எது? மேலாண்மை குழு. இதுதான் இலுமினாட்டி. சரிங்களா? இது உலகத்தில் இருக்கிற எல்லா கட்சிகளுக்குமே, பிரசித்தி பெற்ற எல்லா கட்சிகளுக்கும் இயக்கங்களுக்கும் சங்கங்களுக்கும் வச்சிருப்பாங்க. இது எப்ப உருவாகுதுன்னா, ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறுல ஐரோப்பியால ஒரு பயங்கரமான பிரச்சனை வருது. என்ன பிரச்சனை? அந்த நாட்டு மன்னர்கள் வந்து மக்களை பயங்கரமான கொடுமைப்படுத்துறாங்க, கேள்வி கேட்டா கொலை செய்யறாங்க. அப்படிப்பட்ட அடக்குமுறை. பிரவுன் இருந்தான்ல, அந்த மாதிரி அடக்குமுறை ஆயிரத்தி எழுநூறுல வருது. சரியா? ஒரு முன்னூறு முன்னூத்தி ஐம்பது வருஷம் முன்னாடி. அப்படி வரும் பொழுது அதே நேரத்துல மதகுருமார்கள் எப்பொழுதுமே ரெண்டு தலைமை இருக்கும் சமுதாயத்துல. ஆன்மீக தலைமைன்னு ஒண்ணு இருக்கும், ஆட்சி தலைமைன்னு இருக்கும். சில நேரங்கள்ல இந்த ஆட்சி தலைமையை ஆன்மீக தலைமை வழி நடத்தணும். ஆனால் கூறுகட்ட கேடுகட்ட ஆன்மீக தலைமை இருந்துச்சுன்னு வைங்க, அது வழி நடத்த, அது வழி கெடுக்கும். இப்ப நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய ஆட்சி தலைமையெல்லாம் இருக்குல்ல, பிஜேபி அரசாங்கம், அதையெல்லாம் வழி நடத்துறவன் சொல்றவன் யாரு? ஆன்மீக தலைமைன்னு ஒரு குரூப் வச்சிருப்பான். அவன் வழி நடத்த மாட்டான், வழி கெடுப்பான். இப்ப பாபா ராம்தேவன் சமுதாய போராளி, அவன் அவன் வந்து ஒன்னா நம்பர் பினாமி. வழி கெடுப்பதற்கும் கெட்ட செயல்களுக்கும் அரசை பயன்படுத்திக்குவான். இவன் காலில் போய் அரசாங்கம் விழுந்து கிடக்கும். ஜக்கி யாதவ் இருக்கான்ல, அவன் யாரு? உருவ கடவுள் கொள்கையே கூடாதுன்னவன், கடவுளை உருவமா செஞ்சு வணங்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவன் இத்தனை நாளா. அவன் தான் நூத்தி இருபது அடியில என்ன செஞ்சிருக்கிறான்? சிலையை வச்சிருக்கிறான். காட்டையே அழிச்சிட்டான். இவன் காலடியில யார் விழுகிறா? இந்த ஆட்சி தலைமை விழுகுதா இல்லையா? ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் நானே, அவன் யாரு? அவன் ஊரை அடிச்சு உலையில போட்டு ஏக்கரா கணக்குல சூறையாடினவன். அவ்வளவு பெரிய ஆக்கிரமிப்பாளனை உள்ள தூக்கி வைக்காம அவன் காலில் போய் விழுந்தாங்க. அதே மாதிரி ஒரு அசாம்ல என்ன பண்ணா, அமனமா இருந்த ஒரு நிர்வாண சாமியாரை கூட்டிட்டு போய் சட்டசபையில உட்கார வச்சு பேச விட்டாங்க. காலில் விழுந்து கிடந்தாங்க. இவ்வளவு கூறு இல்லாத நிலையில தான் ஊப்பியில இப்ப யோகி ஆதியானதுன்னு ஒருத்தனை வந்து இப்ப முதலமைச்சர் ஆக்கி இருக்கிறாங்க. ஏன்? இந்த ஆன்மீக தலைமையோட காலில் விழுந்து கிடப்பாங்க. இப்படி இருக்கா இல்லையா? இவன் வந்து கொஞ்சம் ஆன்மீகத்துக்கு அடங்கி போகணும், அவன் என்ன சொன்னாலும் அடங்கணுங்கிற நம்பிக்கையில உள்ளவன். எந்த அளவுக்குன்னா இந்த யோகி ஆதியானது யோக்கியனாவன் எவ்வளவு கேடு கிட்டவன்னா, முஸ்லீம்கள் அதில் பெண்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்களே, அந்த கொல்லப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற பெண்களை தோண்டி எடுத்து அந்த பிணத்தோடு உறவு கொள்ளுங்கன்னு சொன்ன காமுகன் தான் இவன். சீஃப் மினிஸ்டரா இப்ப இருக்கான்ல இவன், இவனுக்கு அந்த இடத்தை கொடுத்துருக்காங்களே பாருங்க. இப்ப ஆன்மீகத்துக்கு இவங்க வந்து ரொம்ப அடிமைப்பட்டவங்க, என்ன சொன்னாலும் நம்பிட்டு போயிருவாங்க. எப்பேற்பட்ட அயோக்கிய வந்து ஓம் ஸ்ரீன்னா இறங்கிடுவாங்க. அப்ப அந்த மாதிரி ஒண்ணு ஆட்சிக்கு பயப்படுவாங்க, அல்லது ஆன்மீகத்துக்கு பயப்படுவாங்க. ஐரோப்பியால என்னடான்னு கேட்டா ஆட்சியாளர்களும் கொடுமைக்காரனா இருக்கிறான். சரி, ஆன்மீக தலைவர்கள்ட்ட போய் மடாதிபதிகளா இருப்பான்ல போப்பு, அவன்கிட்டயாவது போய் கேட்டா அவங்களும் கொடுமைக்காரங்களா இருக்கிறாங்க. உடனே அவங்களுக்குள்ள ஒரு முடிவு எடுக்கிறாங்க, நாம இனிமேல் இந்த ஆட்சியையும் அந்த ஆன்மீகத்தையும் வழி நடத்துற மாதிரி ஒரு கண்ட்ரோல் பவர், ரிமோட் கண்ட்ரோல் வச்சுக்கணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. முடிவெடுக்கிறது யாரு? ஆடம் வெப்ஸ்வேட்னு ஒரு ஆளு. அவன் தலைமையில ஒரு பதினோரு பேர் குழு அமைச்சு, நாம யாரு? செல்வந்தர்கள், விஞ்ஞானிகள். பொதுவான ஆள் சொன்னா கேட்க மாட்டாங்க மன்னர்கள். செல்வந்தர்கள் சொன்னானா என்ன செய்வான்? பெரிய பொருளாதார நிபுணர்கள், கார்பரேட் வங்கிக்காரன், பிசினஸ்ல உள்ளவன் சொன்னான்னா அரசு அடிபணிதான் இல்லையா? இன்னைக்கு கார்பரேட் சொன்ன உடனே இந்த இந்திய நாடு அரசாங்கம் அடிபணிது இல்ல, அவனுக்காக வேண்டி இருக்கானா இல்லையா? கார்பரேட் என்ன சொன்னா, டேய் எல்லா இடத்துலயும் ஏடிஎம் வைக்க ஏற்பாடு பண்றான்னா மோடி பண்ணி கொடுத்தாரா இல்லையா? அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, எல்லா இடத்துலயும் பத்தாயிரம் மேல பணம் எடுக்க முடியாது செட் பண்ண சொன்னான், பண்ணி கொடுத்தாரா இல்லையா? மூணு வாட்டிக்கு மேல பண்ணா காசு கமிஷன் போடணும்னா மோடி பண்ணி கொடுத்தாரா இல்லையா? அடிக்கடி பண வர்த்தனை நடக்கும்னா பண்ணி கொடுத்தாரா இல்லையா? பணமெல்லாம் எவன் கையில இருக்கணும், பேங்க்ல இருக்கணும், அப்பதான் எங்களுக்கு இஷ்டத்துக்கு கடன் வாங்க முடியும்னா மோடி பண்ணி கொடுத்தானா இல்லையா? கார்பரேட்டுக்கு அடிவருடியா இருக்கிறான். இதே மாதிரி தான் அவங்க நினைச்சாங்க, நமக்கு கீழே நோ நோக்க நல்ல நோக்கம் தான் அவங்க, நமக்கு கீழே இந்த ஐரோப்பிய கண்டத்தில் உள்ள முக்கிய நாடுகளின் மன்னர்களை வைத்துக் கொண்டால்தான் அநியாயம் செய்ய மாட்டாங்கன்னு உண்டாக்குனாங்க. இந்த எல்லா இயக்கம் கட்சியெல்லாம் தொடக்கத்துல ஒரு நல்ல நோக்கத்துக்கு சில கட்சிகள் உண்டாக்குவாங்க, அப்புறம் பாலா போயிடும். அது மாதிரி முதல்ல பதினொன்னு நாங்க, அப்புறம் பதினாலு நாங்க, அப்புறம் பதினேழு நாங்க, அப்படியே ஒரு இருபது ஆச்சு. அதோட அந்த குரூப் அந்த குரூப்ல உள்ளவங்க இறந்துட்டான். இன்னைக்கு அந்த குரூப்ல உள்ள எவனும் உயிரோடு இல்ல. முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவன் உயிரோட இருப்பான், எல்லாம் இறந்துட்டான். அந்த ஐரோப்பியால உள்ள நாடுகளை, அந்த சர்ச்சுகளை, அந்த அரசாங்கத்தை கண்காணிக்கிற ஆட்களும் இப்ப யாரும் இல்ல. ஆனால் அந்த சிந்தனை இருக்குல்ல, ஒரு குழு இருக்கணும், குழு கண்ட்ரோல் பண்ணணும், அது உலகத்துல பல நாட்டுல பெருகிருச்சு. ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு ஊரிலும் ஒரு இயக்கத்தை கண்காணிக்கிறதுக்கு ஒரு குழு இருக்கணுங்கிற நம்பிக்கை வந்துருச்சே தவிர, இப்ப இவங்க சொல்ற மாதிரி ஆறாயிரம் பேர் ஒண்ணு சேர்ந்துகிட்டு உலகத்தையே இயக்கிட்டு இருக்கிறான், உலகத்துல எல்லா அழிவுக்கும் அவன் தான் காரணம், எல்லா நல்லதுக்கும் அவன் தான் காரணம், எல்லா நாணயத்திற்கும் அவன் தான் காரணம், இவங்க தஜ்ஜால் வழியில இழுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, அந்த தஜ்ஜாலை வச்சு இந்த உலகத்தை அழிச்சிருவாங்கன்னு கொண்டு வரான்ல, இது எல்லாமே ஊகம், ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட முடியாத பொய்யும் கற்பனையும் உள்ளது. ஏன் இதை மக்கள் நம்புறான்? அப்ப அதை பத்தி ஏன் அவ்வளவு வீடியோக்களும் கட்டுரைகளை வெளியிட்டு இருக்கிறாங்கன்னு கேட்டா, மக்களிடத்துல ஒரு தியரி இருக்கிறது. என்ன தியரி? கான்ஸ்பிரன்சி தியரின்னு ஒண்ணு சொல்வார்கள். அது என்ன கான்ஸ்பிரன்சி தியரினா, மக்களுக்கு வந்து நீங்க உண்மையை யதார்த்தத்தை சொன்னீங்கன்னு வைங்க, நம்ப மாட்டான். ஒரு வித்தியாசமா விட்டடிச்சீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டா கேட்பான். இப்ப உதாரணத்திற்கு, இல்லப்பா ஜெயலலிதா அவர்கள் உடல்ல சரியில்லை, நல்லா தான் இருந்தாங்க, வரலான்னு இருந்தாங்க, இறந்துட்டாங்க, அட போப்பா இப்படி சொல்லுங்க. அது அந்த வீட்டுல இருந்து திடீர்னு வண்டியில ஏற்றி கூட்டிட்டு போனாங்களா, சரி என்ன ஆச்சுன்னு தெரியல, இப்படி வைங்க, பரவிடும். ஏன்? இல்ல ஊகம், ஊகத்தை நம்புறது தான் அந்த தியரி. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும், நேரம் போய்கிட்டே இருக்கும், இப்படி அப்படி இருக்குமோ, இப்படி இருக்குமோ, அப்ப அப்படின்னா அப்படி இருக்குமோ, இப்படியே போறாங்க, எதற்கும் ஆதாரம் இருக்காது. இப்ப இவங்க சொல்ற லாஜிக் எங்கேயாவது பொருந்துதான் பாருங்க. அவன் ஒரு கண்ணை வச்சா இப்ப என்ன, இந்த ஒரு கண்ணு எல்லா இடத்துலயும் பரவுது, பரவுனதுனால என்ன சொல்லு? தஜ்ஜாலுடைய கொள்கையை பரவ போறான். தஜ்ஜால் கொள்கையை பரப்பணும் நிர்பந்தமா? தஜ்ஜால் கொள்கையை பரப்ப வேண்டிய அவசியமே அவனுக்கு இல்லை. ஏன்? தஜ்ஜாலை பத்தி ரசூலுல்லாஹ் நமக்கு தெளிவா சொன்னாங்க. தஜ்ஜால் ஆளை வச்செல்லாம் இந்த அவனுடைய கொள்கையை பரப்ப மாட்டான், அவனே வந்து பரப்புவான். அவன் என்ன பண்ணுவான்? அவனே வருவான், அவனே மழை பொழிய சொல்லுவான். ஒரு குறிப்பிட்ட இடத்துல மழை பொழிய அல்லாவே ஏற்பாடு பண்ணி வைப்பான். மக்கள் மயங்கிடுறானா தெளிவா இருக்கிறான், நல்லா செக் பண்ணுவான். ரசூலான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அவனே ஒருத்தனை உயிர்ப்பிப்பான், அவனே ஒருத்தனை கொல்லுவான். இத்தனை வேலை நடக்கும்ல, ஒருத்தனை கொல்லுவான், அதுக்கு பிறகு உயிர்ப்பிப்பான், மீண்டும் அவனை கொல்ல முடியாது. ஆனா இந்த சோதனையை பார்த்து இவங்க மக்கள் என்ன பண்றாங்கன்னு செக் பண்ணுவான். அல்லாஹ் அவனே தன்னை கடவுள் என்று ஏமாத்துவான். அதற்கு ஆளை வச்செல்லாம் செய்ய மாட்டான், அவன் ஒரு ஆளை செய்வான். இவன் எப்படி நம்புறான்? ஒரு ஆறாயிரம் பேர் இருக்கிறார்கள், எட்டாயிரம் பேர் இருக்கிறார்கள், அவர்கள் தஜ்ஜாலை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். என்ன வணங்குறான்? என்ன வணக்க வழிபாடு சொல்லு? அதன் மூலம் ஆளை எப்படி திரட்டினான் இப்படி சொல்லு. இந்த ஆறாயிரம் பேர் உலகத்தை ஆள்றான்ல, இந்த ஆண்டதுனால எவ்வளவு பேர் தஜ்ஜாலை வணங்குறவனா உண்டாயிட்டான், அதை காட்டு.
அதனால உலகத்துல என்ன மாற்றத்தை உண்டாகணும்னு காட்டு. எல்லாம் ஊகம். சரியா? அல்லாஹ் என்ன சொல்றா? இன்ன பாலல் லன்னி இஸ்முன். ஊகத்தில் அதிகமானது என்னவா இருக்கும்? பாவமாக இருக்கும். அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஈயாக்கும் வல்லன்ன, கற்பனை பண்ணாதீங்க, கற்பனை செய்வதை விட்டு உங்களை எச்சரிக்கிறேன். இன்னல்லன்ன அக்தபுல் ஹதீஸ், கற்பனை செய்றீங்க, யூகம் பண்றீங்களே, இந்த ஊகம் ஊகம் தான் அதிகமான பொய்களாக இருக்கும். நாங்க ரசூலுல்லாஹ் இருக்கா இல்லையா? இவர்களுடைய இந்த சிந்தனை எல்லாம் நபிகளாரின் சொல்லத்தை உண்மைப்படுத்துது. ஊகமா நினைக்காதீங்க, இவங்க ஒன்னத்தையும் செய்யல, அதை புரிஞ்சுக்குங்க. சரியா? இப்படி செய்து எந்த கொள்கையும் உண்டாக்கல, இதுதான் உண்மை யதார்த்தம். இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா இலுமினாட்டி என்பது ஒரு ஃப்ராடு, இது பொய் என்று நீங்க வெப்சைட்டுகளை தேடினாலும் ஆதாரப்பூர்வமான சான்றுகளோட பல்வேறு கட்டுரைகள் வரும். அதனால இதை போட்டு மக்கள் குழப்பி கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. வதந்திகளை நம்பி யார் என்ன செய்யக்கூடாது, மூளையை அடகு வைக்க கூடாது என்று உங்களுக்கு தெளிவுபடுத்திக் கொள்கிறோம்.